அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்னென்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருப்பதி உருவான கதை. திருப்பதி ஏழுமலையான் அவரை பற்றி நிறையா பேர் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதாவது திருப்பதி உருவான கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமாயணம் நடக்கும்போதே முன்னொரு காலத்தில் ராமாயணத்துலேயே வேதவதி என்னும் ஒரு பெண் வந்து ராமரையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ரொம்ப தவம் இருக்கா. தவத்தில் வந்து ரொம்ப மூழ்கியிருக்கா. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து பெண் மோகம் பிடிச்சி அலையும் போது இந்த வேதவதியை வந்து பார்க்குறான். ரொம்ப அழகில் ரொம்ப சிறந்தவளாக இருக்கா. அவளை வந்து தான் அடையணும்னு நினச்சி வற்புறுத்துறா. அது நடக்காதுன்னொன்னே அவள் போய் நெருப்பில் விழுந்துடுறா. நெருப்பில் விழுந்த உடனே ராமர் அந்த இடத்துல வந்து அவரை காப்பாற்ற வராங்க. காப்பாற்ற வரும்போது நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை, இந்த ஜென்மத்தில் நான் ஏகபத்தி விரதனேன், அதனால நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அடுத்த ஜென்மத்தில் நான் உன்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கா. அதுக்கப்புறமா அடுத்த ஜென்மம் எடுத்து அடுத்த ஜென்மத்தில் தான் பத்மாவதி தாயாராக பிறக்கிறான். அடுத்த ஜென்மத்தில் ஒரு மகாராஜா வயிற்றுல பிறக்கிறான். இப்படி இருக்கும்போது அவளுக்கு வந்து முன்ஜென்மம் என்னன்றது தெரியாமலே இருக்குது. முன்ஜென்மம் இல்லாமல் தெரியாமல் ஜாலியாக விளையாடின்னு இருக்கா. தோழிகளோடு விளையாடும் போது அந்த இடத்துல ராமர் வர ராமர் வந்து அடுத்த இதில் வந்து சீனிவாசனாக பிறக்கிறார். சீனிவாசனாக பிறந்து அந்த இடத்துல வரும்போது தான் வந்து தன்னுடைய சும்மா ஒரு விளையாட்டு இதெல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் பண்ணுறான். பத்மாவதிக்கு கோவம் வந்து கல் எடுத்து எறிஞ்சிடுற எரிஞ்சு கண் நெத்தியில் வந்து பட்டு ரத்தம் வருது. அதுக்கப்புறமா தான் விஷயத்த சொல்கிறா. நீ வந்து போன ஜென்மத்தில் வேதவதியாக பிறந்த, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன், இந்த ஜென்மத்தில் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்கு தான் வந்திருக்கேன், இந்த ஜென்மம் நான் எடுத்ததே உன்னை கல்யாணம் பண்ணி உன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் சொல்கிறான். அதுக்கப்புறம் அவள் அப்பா கிட்ட பேசும்போது ராஜா இல்லையா, ராஜா ஒத்துக்க மாட்டேன்றார். ஏன்னா சீனிவாச பெருமாள் வந்து ரொம்ப ஏழை பையனாக பிறந்திருக்காரு. அதுவும் அப்பா அம்மா யாருன்னு தெரியாமல் ஒருத்தர் ஒரு ஒருத்தருடைய வளர்ப்பு மகனாக வளர்றாரு. அதனால நான் உன்னை எப்படி, நீ ஏழை பையனாக இருக்க, உன்னை நான் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஊரே மிச்சுற அளவுக்கு இந்த பத்மாவதி கல்யாணத்தை நான் வந்து கடனை வாங்கியாவது நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி சீனிவாசர் என்ன பண்ணுறாருன்னா குபேரன் கிட்ட போயிட்டு கடன் வாங்கிட்டு வர்றாரு. எவ்வளோன்னா ஊர் மிச்சுற அளவுக்கு கல்யாணம் பண்ணணுன்னும் போது ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு சொல்லி கடன் நிறையா வாங்கிடுறாரு. அதுக்காக தான் இந்த கலியுகம் முடிகிற வரையுமே அந்த கடனை அடைக்கிறதுக்காக பெருமாள் வந்து வட்டி கட்டின்னு இருக்கிறது தான் ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க. அந்த கடனை வாங்கி ஊர் முழு அதாவது நல்லா சூப்பராக வாழ்ந்துடுறாங்க. இது வா தெரிஞ்சதுக்கப்புறமா நல்லபடியாக கல்யாணம் ஆகிடுது. அதுக்கப்புறமா இந்த விஷயம் வந்து மகாலட்சுமிக்கு நாரதர் மூலயமா தெரிவிக்கப்படுது. மகாலட்சுமி வந்து கோவப்படுறா. கோவப்பட்டு நான் இருக்கும்போது நீ எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கோவப்படுறா. கோவப்படும் போது மகாலட்சுமிக்கு போன ஜென்மத்தில் நடந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடந்தது, அதுக்காக நான் பண்ணியிருக்கேன், நான் வந்து தப்பான விஷயத்தில் பண்ணலைன்னு சொல்லி அவருக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. போன ஜென்மத்தில் இவ வந்து நெருப்பில் விழுந்துடுறா, அதுவும் இல்லாமல் உன்னை நிறைய விஷயங்கள்லாம் காப்பாற்றிருக்கா, இவளுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், வேறு வழி இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறா. சரின்னு ஓகேன்னு சொல்லி மகாலட்சுமியும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து நானும் இங்கேயே இருக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போது கீழ் திருப்பதியில் இருக்காங்க மகாலட்சுமி இருக்காங்க. அங்கே தான் வந்து அலமேலு மங்காளா மகாலட்சுமி இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் நீ வந் என்னை வந்து பார்க்க வரவங்க எல்லாருமே முதல்ல உன்னை பார்த்துட்டு தான் என்னை வரணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் வந்து போனீங்கன்னா எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலும் தாயாரை வணங்கிட்டு தான் போயிட்டு பெருமாளை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி திருப்பதிக்கு போனாலும் கீழே கீழ் திருப்பதியில் வந்து அலமேலு மங்காள் இருக்கா. அந்த அலமேலு மங்காளை பார்த்துட்டு தான் நம்ம பெருமாளை போய் பார்க்கணும். இன்றைக்கி செல்வம் குறைவாக இருக்குது, வறுமையில் இருக்கோம், செல்வம் வளம் நிறையா வேணுன்றவங்க கண்டிப்பாக அங்கே திருப்பதிக்கு போயிட்டு கீழே அலமேலு மங்காளை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போயிட்டு வாங்க. எல்லாருக்குமே ஒரு திருப்பம் வரும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ எல்லாரும் அலமேலு மங்காளை வணங்கவும், மகாலட்சுமியை வணங்கி எல்லா வித சௌ சகல வித சௌபாகியங்களும் பெறணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வணங்கி அதுக்கப்புறம் பெருமாளையும் வணங்கிட்டு வாங்க. திருப்பதி போனால் திருப்பம் வரும்ன்றது நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ எல்லோரும் வந்து திருப்பதியும் போயிட்டு வாங்க. இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்குது. இந்த புதன்கிழமை அன்றைக்கி பெருமாளை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஓம் நமோ நாராயணாய.